சன் மியூசிக் தொலைக்காட்சியில் விஜேவாக தனது பயணத்தை தொடங்கியவர்தான் மகாலட்சுமி. அதனைத் தொடர்ந்து அவர் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான அரசி சீரியலின் மூலம் நடிக்க துவங்கினார். தொடர்ந்து அவர் பல தொலைக்காட்சியிலும் ஏராளமான தொடர்களில் பல வித்தியாசமான ரோல்களில் நடித்து மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானார் மகாலட்சுமி. நடிகை மகாலட்சுமி கடந்த 2016ஆம் ஆண்டு அனில் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு அழகிய ஆண் மகன் உள்ள நிலையில் அவர் கணவரை விவாகரத்து செய்தார். பிரபல சீரியல் நடிகை மகாலட்சுமி தயாரிப்பாளரான ரவீந்திரனை சில தினங்களுக்கு முன்னதாக திருமணம் செய்து கொண்டார். தற்போது இவர்கள் திருமணம் திருப்பதியில் நடந்த திருமணத்தை பற்றி ரகசியமாக வைத்திருந்த நிலையில் முந்தைய நாள் சீரியல் ஷூட்டிங் கிளம்பும் போது நடிகர்களிடம் இது குறித்து கூறாததும் இருந்துள்ளார். இதன் பின்னர் திருமண போட்டோ வெளியானதும் அனைவருமே அதிர்ச்சியில் அடைந்துள்ளனர். யாரும் எதிர்பார்க்காத மகாலட்சுமி ரவீந்தர் திருமணம் பெரிய அளவில் பேசப்பட்டது. விமர்சனங்களை காதில் போடாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வரும் இந்த தம்பதியினர் தங்களது புகைப்படங்களையும் பகிர்ந்து வருகின்றனர். சீரியலில் தொடர்ந்து நடித்து வரும் மகாலட்சுமி இன்ஸ்டாகிராமில் விளம்பரத்திற்காக புகைப்படங்களையும் வீடியோக்களையும் மாற்றி மாற்றி பகிர்ந்து வருகிறார். தற்போது டிரான்ஸ்பரண்ட் சேலையில் ரசிகர்களை வியக்க வைக்கும் போஸில் புகைப்படத்தையும் பகிர்ந்துள்ளார். மேலும் ஒல்லியாக இருப்பதை பார்த்ததும் ரசிகர்கள் ஹார்ட்டிலும் விட்டு வருகிறார்கள். அட என்னம்மா நீ இப்படி உடம்பை குறைச்சி இன்னமும் ஃபிட்டாக இருக்க, உன் கணவர் ரவீந்திரனை கொஞ்சம் ஃபிட்டாக்கி விடலாமே அப்படின்னு கமெண்ட்டில் பதிவு பண்ணுறாங்க. உண்மைதான், மகாலட்சுமி உள்ளே வரும்போது கொஞ்சம் கொழுக்கு முழுக்குன்னு தான் இருந்தாங்க. ஆனால் இப்போது ஜிம்முக்கெலாம் போய் டயட்லாம் இருந்து பாடியை கச்சி கச்சிதமாக வச்சுருக்காங்க. மகாலட்சுமியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.